வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் தை மாதம் நான்காம் தேதி பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை மகம், பிறகு பூரம். இன்றைய திதி சதுர்த்தி திதி. இன்றைய யோகம் மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை மரண யோகம், பிறகு சித்த யோகம். இன்று சங்கடஹர சதுர்த்தி. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல தனாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. குழந்தைகளை பற்றிய கவலைகள் நீங்குங்க. பிள்ளைகளோட வளர்ச்சி பெரிய அளவுல இருந்து மன நிறைவை கொடுக்கும். வாழ்க்கை துணைவரால நன்மையும் யோகமும் இருக்கும். வீட்டுல இருக்க பெண்களோட ஆதரவு முழுசா உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். அரசாங்க நன்மைகளும் கிடைக்கும். சிலருக்கு பட்டம், கௌரவம் இதெல்லாம் தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. முக்கியமானவர்களோட பாராட்டு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. பொருளாதாரத்திலையும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மணிகண்டனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வருமானத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. சிறப்பான வருமானம் இருக்கும். செல்வ நிலையில உயர்வை பெறுவீங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பண பிரச்சனைகள், குடும்ப கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளவு நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். கோவில் குளங்களுக்கு போய் தரிசனம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். யாரு உதவின்னு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம உதவக்கூடிய மனப்பக்குவம் இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ராமச்சந்திரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நல்ல நண்பர்களும் அவர்களோட உதவியும் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் நடைபெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விளையாட்டு போட்டிகள்ல ஆர்வமா இருப்பீங்க. பெரியவர்களோட ஆசிகள் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஏழு ஒன்பது. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். கல்வியில மிகச்சிறந்த மாற்றங்கள் இருக்குங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். வண்டி வாகனங்களால யோகமான நிலை இருக்கும். நல்ல லாபமும் அதிர்ஷ்டமும் இருக்குங்க. குடும்பத்துல ஏற்பட்ட கவலைகள் நீங்கும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். வீடு, இடம், பூமி சம்பந்தப்பட்ட வகையில லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமச்சந்திரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ரொம்ப சந்தோஷமா உணர்வு பூர்வமா இருப்பீங்க. அண்டை அயலாரோட அன்பு உங்களை இன்னைக்கு அசர வைக்குங்க. பொது சேவையில நாட்டம் அதிகமாக இருக்கும். சிலர் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சந்திர சூடேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்த மாட்டீங்க. குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. உங்களுடைய சந்தோஷத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. நண்பர்களால ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கொஞ்சம் மன உளைச்சல்கள் இருக்கக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. அடுத்தவங்க வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுங்க. ஆனா அவங்க சொல்ற வேற விஷயங்களை மனசுல போட்டு கவலைகளை உண்டாக்காதீங்க. நல்ல நினைவுகளை மாத்திரம் வச்சுக்கோங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருக்கிறதும் நான்காவது இடமான சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் இன்னைக்கு முழுமையா வெற்றி படைய வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு நல்லபடியா முடியும். வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. தடைகள் விலகக்கூடிய நாளா இருக்குது. பொருளாதாரத்துல இருந்த கவலைகள் நீங்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய வேலைகள்ல கவனம் செலுத்துங்க. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. அடுத்தவங்களோட பொறுப்புகளை நீங்க இன்னைக்கு ஏற்று செய்யறத தவிர்க்கிறது நல்லதுங்க. வீணான பழி பாவங்களுக்கு ஆளாகலாம். எச்சரிக்கையா இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நீங்க எதிரிகளா நினைச்சவங்க கூட உங்களுக்கு இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் ஆறுதலா உறுதுணையா இருப்பாங்க. அவங்கள நீங்க புரிஞ்சு நடந்துக்கிறீங்க. நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்தவித முன் யோசனையும் இல்லாம திடீர் முடிவுகளை எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதனால மனசுல சங்கடமும் குழப்பமும் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த விஷயமா இருந்தாலும் வீட்டுல இருக்க பெரியவங்களை கலந்து ஆலோசிச்சு செய்யறது நல்லது. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல லாபஸ்தானாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய பொறுப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. பொறுமைக்கு நல்ல ஒரு வழி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல இனிமையான சூழல் இருக்கும். குதூகலமா இருப்பீங்க. உணர்ச்சி பூர்வமா நடந்துக்கிருவீங்க. தாய் தந்தையோட அன்பு இன்னைக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. எதையுமே சாதிச்சு காட்டக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்க விரும்பியது கிடைச்சு மகிழ்ச்சியா இருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்க பேச்சுல ஒரு பக்குவம் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் யாருக்காகவும் உங்களுடைய குறிக்கோளை விட்டு கொடுக்க மாட்டீங்க. கொள்கையில இருந்து மாற மாட்டீங்க. உடல்நிலையில இருந்த தொந்தரவுகள் எல்லாம் நீங்கி சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பணம் வரவும் செலவும் சரியாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காசு பணத்துக்கு எந்த குறையும் இல்லாத அற்புதமான நாள்னே சொல்லலாம். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேறும். உறவினர்களோட வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு சந்தோஷமா இருப்பீங்க. பண பிரச்சனை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க காத்தியாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் சுறுசுறுப்பு இல்லாம சோம்பலா இருப்பீங்க. பிரயாணங்கள்ல கவனமா இருங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. விளையாட்டு போட்டிகள்ல ஈடுபடுறவங்க கவனத்தோடையும் எச்சரிக்கையாவும் இருக்கிறது நல்லதுங்க. வீண் விபத்துக்களை தவிர்க்கலாம். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள்லாம் தீருங்க. ஏதோ ஒரு வகையில யாருடைய ப- பணமாவது இன்னைக்கு உங்க கைகள்ல புரளக்கூடிய அமைப்பு இருக்கு. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான நாள்னே சொல்லலாம். எடுத்த காரியங்கள்ல இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி மனசுல உற்சாகமான நிலை இருக்குங்க. நண்பர்களோட அல்லது வாழ்க்கை துணையோட ஆதரவு இன்னைக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். லட்சுமி கடாட்சத்துக்கு இன்னைக்கு குறை இருக்காது. செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. நிலுவையில இருந்த பணமெல்லாம் வசூலாகும். கைகள்ல தாராளமா பணம் புரளக்கூடிய நிலை இருக்கும். உதிரி வருமானம் இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்ச காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு குறையும் இருக்காதுங்க.
ஆடம்பரமா செலவு செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலர் குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. ஆன்மீக சுற்றுலாக்கள் போகக்கூடிய நேரமும் இதுதான். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல பெரிய தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. சுய கௌரவத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. உறவினர்கள் நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு பதினோராவது இடத்து லாபஸ்தானாதிபதியான சந்திரன் தனாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல பனிரெண்டாவது இடத்துல இருக்கிறது சிறப்பு. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. சரளமா பணம் வரக்கூடிய நிலை இருக்கும். அடுத்தடுத்து உங்களுடைய தேவைகள் எதுவா இருந்தாலும் அது பூர்த்தியாகிறத பார்த்து மனசு சந்தோஷமா இருக்குங்க. ரொம்ப நாளா ஏற்பட்ட மனத்தாங்க அல்லது மனக்கசப்புகள் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சேமிப்பு உயருங்க. பணவரவு நல்லாவே இருக்கும். சிலருக்கு பிள்ளைகளால பெருமை அடையும்படியான நிகழ்வுகள் இருக்கும். பிள்ளைகளும் உங்களோட பேச்ச மீறாம உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. மனசுல பட்டதை தயங்காம செய்வீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களுடைய விடாமுயற்சி இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுத்து உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்குங்க. நண்பர்களால உதவிகள் இருக்கும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய நிலை இருக்கும். சிலர் விஐபிக்கள் அல்லது அரசியல்வாதிகளை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏதாவது ஒரு சங்கடமான நிலை இருக்குங்க. பயம் அதிகமாக இருக்கும். உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். கேஸ்ட்ரிக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். உணவுப் பொருட்கள்ல எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. வெளியிடங்கள்ல சாப்பிடுறதையும் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. லாபங்கள் அதிகமாக இருக்கும். தொட்டது தொடங்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். சிலருக்கு வெளிநாட்டு முயற்சிகள் இன்னைக்கு நல்ல முயற்சியா இருந்து வெற்றியை கொடுக்குங்க. வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளி மாநிலங்களுக்கு வெளியூர்களுக்கு போய் பயணங்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஒருத்தரோட அலட்சியமான போக்கு உங்களுக்கு மன சங்கடங்களை கொடுக்கலாங்க.
சில விஷயங்கள் இழுபறியா இருக்கிறதுனால அலுப்பும் சலிப்பும் இருக்கும். எதுலையுமே முழுமையான மனதோட ஈடுபட முடியாத நிலை இருக்கும். வீட்டுல உள்ளவங்களை அனுசரிச்சு நடந்துக்கிறது நல்லதுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நடக்கிற எல்லா விஷயமும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. உங்களை புரியாம தவறா எண்ணியவங்க கூட இன்னைக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களை பத்தி சரியா உணர்ந்து தன்னுடைய தவற அறிஞ்சுக்கிருவாங்க. உங்களோட செயல்கள் மற்றவர்களுக்கு நிம்மதியை கொடுக்குங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத குழப்ப நிலை இருக்குங்க. யாராவது உங்களை சீண்டி விடக்கூடும், வெறுப்பேத்துற மாதிரி இருக்கும். முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும். கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாம வார்த்தைகளை விட்டுறாதீங்க. மனசை போட்டு குழப்பிக்காம எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்மானமான நிலையில இருக்கிறது நல்லதுங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ரோஸ். அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. வேலை இல்லாம அலைஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறீங்க. பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்குங்க. வீட்டுல இருந்த குளறுபடிகள் குழப்பமான நிலையெல்லாம் மாறும். வாழ்க்கை துணையால ஏற்பட்ட மன கசப்புகளுக்கு இன்னைக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகளால பெருமைப்படும்படியான விஷயங்கள் நடக்கும். பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. தொழில் சிறப்பா நடக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்தாரால தேவையில்லாத மன கஷ்டங்களுக்கு ஆளாகக்கூடிய நிலை இருக்குதுங்க. வார்த்தைகள்ல கவனமா இருங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க வரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க சாதாரணமா செய்யற ஒரு விஷயம் கூட உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. குதூகலமான மனநிலை இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். எடுத்த காரியங்கள் சிறப்பா நடந்து மனசு சந்தோஷத்தை கொடுக்கும். குடும்ப ஒற்றுமையும் குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்குங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்ல ஒரு விதமான வலி இருக்குங்க. சோம்பேறித்தனமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் சுறுசுறுப்பாக செயல்பட முடியாத நிலை இருக்கும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது எச்சரிக்கையா இருங்க. விளையாட்டு போட்டிகள்ல கலந்துக்கிறவங்க கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஒன்பதாவது இடமான பாகியஸ்தானத்துல இருக்கிறதும் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்தை ராசி அதிபதியான குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தூரதேச பிரயாணங்கள் செய்வீங்க. பிரயாணங்களால நன்மைகளும் நடக்கும். நண்பர்கள் உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட மந்தமான நிலை மாறி நல்ல பொருள் வரவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில் சுறுசுறுப்பா நடக்கும். தொழிலாளர்களோட ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்குங்க. அசையும் அசையா சொத்துக்களால வருமானம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. குடுக்கல் வாங்கல்ல இருந்த தடைகள் விலகும். பணம் பல வழிகள்ல வந்து பைய நிரப்பும். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே உறுதியான நிலைப்பாடு இன்னைக்கு இருக்குங்க. சகோதரர் ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மூத்த சகோதரர் மூலமா நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கலை நிகழ்ச்சிகள் பொது விஷயங்கள்ல இன்னைக்கு கலந்துக்க கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. பிரயாணங்கள் நன்மையை கொடுக்கும். சந்தோஷமா குதூகலமா இருப்பீங்க. குடும்பத்தாரோட வெளியில சென்று பொழுதை கழிப்பீங்க. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கோயில்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்யுங்க. யாருக்கிட்டையும் வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. பிரயாணங்கள்ல கவனமா இருங்க. விளையாட்டு போட்டிகள்ல கலந்துக்கிறவங்க எச்சரிக்கையா இருங்க. பணம் காசு விஷயங்கள்ல பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களே உங்களுடைய நேரடி பார்வையில வச்சுக்கிறது நல்லதுங்க. குடும்பத்தார்கிட்ட தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லது. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவி இன்னைக்கு பெரிய அளவுல இருக்குங்க. பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. ரொம்ப நாளா பார்க்காம தொடர்புலயே இல்லாம இருக்கிறவங்க கூட இன்னைக்கு திடீர்னு சந்திச்சு சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விவசாய பொருட்களால லாபங்கள் கிடைக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதை செய்யறதுக்கு முன்னாலையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. பெற்றோரோட ஆசைகள் ஆலோசனைகள் உங்களை பெரிய பிரச்சனைகள்ல இருந்து காப்பாத்தும். எதையுமே வெளிப்படையா பேசுறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு வம்பு தும்புக்கும் போகாம அமைதியா மனசை வச்சுக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாம வார்த்தைகளை விடாதீங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. காரிய தடைகள் நீங்கும். மன உளைச்சல்கள் இருக்கும். பொருளாதாரத்துல பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று எட்டு.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல இருந்து ராசிய பார்க்கிறதும் ராசியில சுக்கிரன் இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள்லாம் நீங்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்கள் உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. சகோதர வழியில ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் இன்னைக்கு சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. உடல்நிலையிலையும் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். வாழ்க்கை துணை மூலமா யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஏளனமா பேசியவங்க கூட உங்களை கண்டு ஆச்சரியப்படுற மாதிரி உங்களுடைய முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய தவற உணர்ந்து நடந்துக்கிறீங்க. உடல்ல சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கும். மனசுல இருக்க வேகமும் உற்சாகமும் உடல்நிலையில இருக்காது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே சாதகமான நிகழ்வுகளா இருக்குங்க. வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. மதிப்பும் மரியாதையும் உயரும். சுய கௌரவத்துக்கு குறை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட ஈடுபடுறது நல்லதுங்க. எதுக்குமே பதறாதீங்க. பொறுமையை கடைபிடிங்க. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுது கவனமா இருங்க. பிரயாணங்கள்லையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சிறு குறு தொழில்களை குறிக்கக்கூடிய ஆறாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. ஜவுளித்துறையை சேர்ந்தவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்குங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் வருமானம் சிறப்பா இருக்கும். கடன்களை அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அளவு சேமிப்பு உயரக்கூடிய நிலை இருக்குதுங்க. அடகு வச்ச நகைகள் திருப்பக்கூடிய சூழ்நிலையில சிலர் இருப்பீங்க. உங்களுடைய கவலைகள் மாறும். உடல் ஆரோக்கியமும் நல்ல முன்னேற்றத்தோட இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அண்டை அயலார் உங்ககிட்ட அனுசரணையா நடந்துக்கிருவாங்க. வேற்று மொழி அல்லது வேற்று மதத்தினர் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவிகரமா இருப்பாங்க. இருந்தாலும் மனசுல சின்ன சின்ன குழப்பமான நிலை இருக்குங்க. எல்லா விஷயங்கள்லையும் கவனத்தோட ஈடுபடுறது நல்லது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நிலையிலையும் மனநிலையிலையும் தெம்பும் தைரியமும் அதிகமாக இருக்குங்க. உணர்ச்சி பூர்வமா நடந்துக்கிருவீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். சொந்த பந்தங்கள் கிட்ட ஏற்பட்ட சஞ்சலம் சலசலப்பெல்லாம் நீங்கி சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படாம நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. பிரயாணங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. விளையாட்டு போட்டிகள்லையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள்ல போகும்போது வேகத்தை குறைச்சு விவேகமா நடந்துக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று மூன்று. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.